அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் அந்த கேள்வியை கேட்டிருக்கார். மரணம் என்பது என்ன, முக்தி என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்கார். மரணம்னா மனிதனுக்கு எப்படி நடக்கும், முக்தின்னா அதோட நிலை என்ன, எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டு. இப்போ ஒரு மனிதனோட மரணம் என்பது எப்படி இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஏன் அப்படின்னா நிறைய பேர் மரணத்தை நம்ம வந்து கிட்டக்க இருந்து பார்த்துருப்போம். இப்போ சிவவாக்கியர் ஒரு பாடல் சொல்லியிருப்பார், வேத்திறப்பு வந்தபோது வேதம் வந்து உதவுமோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். வேத்திறப்புனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேலும் கீழும் தொண்டைக்குழியிலேருந்து உங்களுக்கு வந்து இழுக்கும், மேலும் கீழுமா தொண்டைக்குழியில் இழுக்கும், மேலே பெருமூச்சு விடுற மாதிரி இழுக்கும் மேலும் கீழையும். அது நீங்கள் ஒரு சில பேர் பார்த்துருப்பீங்க. இப்போ அவர் சிவவாக்கியர் என்ன சொல்கிறாருன்னா, நீ வேதம் ஓதுகின்ற வேதியரே, வேத்திறப்பு வந்தபோது அந்த வேதம் வந்து உதவுமோ? இந்த வேத்திறப்புன்னா மேலும் கீழும் இழுக்கிறது. இப்போ நீ வேதம் ஓதிக்கிட்டே இருக்கியே, அந்த வேத்திறப்பு வந்துருச்சுன்னா அந்த வேதம் வந்து உதவுமா இந்த மரணத்தை வெல்லுவதற்கு அப்படின்னு சொல்லி அவர் கேள்வி கேட்குறார். இப்போ மரணத்தை வெல்வதற்கு அவர் ஏதாவது வழி சொல்கிறாருன்னா சொல்கிறாரு, நீ வேதம் வேதறத ஓதுறதை விட்டுட்டு நீ மேலும் கீழுமாக இந்த வாசியோக பயிற்சியை கற்றுக்கொண்டு அதை நீ தெளிவாக செய்தீரேயானால் நீ வந்து அந்த மரணம் இல்லா பெருவாழ்வை, அந்த சமாதி நிலையை அடையலாம், உன்னை நீ உணரலாம் அப்படின்னு அவர் சொல்றார். அப்படி வேத்திறப்பு வந்து சில பேர் சாகிறது உண்டு, சில பேர் ஆக்சிடெண்ட் ஆகி சாகுறாங்க. இப்படி மரணங்கள்ல பல விதம் இருக்கு. அப்ப புத்தன் என்ன சொல்றான் அப்படின்னா, கிழப்பருவ கிழப்பருவம் எய்து உடல் வளைந்து அந்த உயிர் பலவிதமான நோயினால் அவஸ்தைகள் பட்டு மரணம் அடைவதை நான் வந்து ஏத்துக்கல, அப்படி மரணம் அடைய நான் விரும்பல அப்படின்னு புத்தர் சொல்றார். அப்ப இப்படிலாம் ஒரு வழி இருக்கு மரணம் அடையணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் வந்து என்ன பண்ணிடுறாரு, இதை கடப்பதற்கு ஏதாவது வழி இருக்கான்னா தேடி போறார். இதற்கான விடையை கண்டுபிடிக்க தான் அவர் மரணத்திலிருந்து மரணத்தை வெல்ல முடியுமா அதை கண்டுபிடிப்பதற்காக தான் அவர் வந்து ஊர் ஊராக போய் சுற்றுறாரு, எல்லா குருநாதரையும் போய் பார்க்குறாரு. இப்போ அது ஒரு தனி ஒரு வழின்னு வச்சுங்க. இப்போ எல்லாரும் அந்த மரணத்தை வெல்ல முடியுமா அப்படின்றத நோக்கி தான் போயிருக்காங்க. பல மகான்களும் பல சித்தர்களும் அதை நோக்கி தான் பயணம் பண்ணியிருக்காங்க. அப்போ மரணங்கிறது எப்படி இருக்கும், மரணப்பட்ட மனிதன் எப்படி இருப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மறுபிறவி நீங்கள் எடுக்கணும்னா நீங்கள் வந்து என்னென்னலாம் வச்சுருப்பீங்க, ஒரு பிறவியே மறுபிறவியை உண்டாக்குவதற்கு எது எதெல்லாம் காரணமாக இருந்தது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் மரணம் அடைந்து விட்டால் திரும்பவும் அடுத்த ஜென்மத்துக்கு வித்திடுவது எதுவென்று கேட்டீர்களே ஆனால், ஒன்று உங்களுடைய தீராத ஆசை. அந்த தீராத ஆசை, அந்த ஆசைக்குள்ளார என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அகங்காரம் இருக்கும். நான் என்ற அகங்காரம் இருக்கும். நான் தான் நான் அப்படின்றதானே அனுபவிக்கணும்னு நினைக்கிறீங்க, நான் அனுபவிக்கணும்னு தானே நினைக்கிறீங்க, எல்லாரும் அனுபவிக்கணும்னு நினைக்கிறீங்க. நான் அனுபவிக்கணும், அதை நான் அந்த ஆசையை அடையணும், எனக்கு அது வேணும் அப்படின்ற எண்ணம் தானே இருக்கு. அப்ப அந்த ஆசை இருந்தால் மட்டும் மறுபிறவிற்கு அது வித்திடும். அதுக்கு அடுத்தது நீங்க செய்த பாவம் புண்ணியம், இது வந்து பேலன்ஸா இருக்கணும். நீங்க வந்து பாவமே இருக்கக்கூடாது, அப்ப அங்க புண்ணியமும் இருக்கக்கூடாது, பேலன்ஸா இருக்கணும். அப்படி இருந்தால் நீங்க என்ன அடையலாம்? நீங்க வந்து பேலன்ஸா இல்லைன்னா மறுபிறவி நீ உங்களுக்கு வந்தே அடையும். நல்லது பண்ணீங்கன்னா ஒரு பெரிய நிலையில வந்து பிறப்பீங்க. கெடுதல் அதிகமாக பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் துன்பம், என்னென்ன கெடுதல் பண்றீங்களோ அதற்கு தகுந்தாற்போல் துன்பத்தை அனுபவிக்க வேண்டியது இருக்கும். நல்லது பண்ணாலும் அதுக்கு தகுந்தாற்போல் தான் துன்பத்தை அனுபவிக்க வேண்டியது இருக்கும். ஆனால் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பர்சன்டேஜ் கொஞ்சம் கம்மி கொஞ்சம் கூட, அவ்வளோதான் வித்தியாசம். ஒன்றும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் நடந்தார். எல்லா மனிதர்களும் கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, மரணம் என்பது ஒரு நோய் வழியாக தான் வந்து உங்களை வந்து அடையும். ஒரு விபத்தோ இல்லை முதுமை காரணமாகவோ ஒரு நோயாலேயோ இப்படிதான் வந்து அடையும். நீ என்ன எப்படி சாப்பிட்டாலும் இந்த உணவுப் பொருளை தான், எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் இந்த உணவுப் பொருளை தான் சாப்பிட முடியும். கொஞ்சம் ஒன்று அதிகமாக சாப்பிட முடியும், இல்லை கம்மியாக சாப்பிட முடியும். இப்போ வந்து ஏழைகளுக்கு இருக்கிற வந்து ஒரு ஒரு திடமான ஒரு உடல் பணக்காரர்களுக்கு இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு டைம் கிடைக்காது. ஆயில் போட்ட பொருள்லாம் அதிகமாக சாப்பிடுவாங்க. ஏழைகள் அதை மாதிரி சாப்பிட மாட்டாங்க. ரேஷன் அரிசியில் அவ்வளோ சத்து இருக்குது. ஏன் அப்படின்னா அவ்வளோ ஊறல் போடுறாங்க அவங்க கெடாமல் இருக்கிறதுக்கு. அதனால அரிசி வகைகளை தான் இவங்க சாப்பிடுவாங்க. இவங்களுக்கு இருக்கிற பலம் அவங்களுக்கு இருக்காது. என்ன அவங்க வந்து விதவிதமாக சாப்பிட்டாலும் ஹெல்த்தியான உணவுங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். என்ன இவர்கள் ஆசைப்பட்ட உணவை சாப்பிட முடியாது, அவர்கள் ஆசைப்பட்ட உணவை சாப்பிடுவார்கள். எப்படியா இருந்தாலும் வெளியில வரும்பொழுது அது எப்படி எப்படி வருது, எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக தான் வரும். அந்த அந்த செரிமானம் ஆகி எல்லாருக்கும் ஒரே ரத்தமாக தான் அது உருவாகுது, ஒரே மாதிரி ரத்தமாக தான் உருவாகுது. ஆனால் என்ன ஆகுது, அந்த பிளட்டோட குரூப்புங்கிறது வேற. இவ்வளோதான் வித்தியாசம் இருக்குமே தவிர ஒன்றும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் வந்துடாது. நீங்கள் தெளிவாக அதை தெரிஞ்சுக்கணும். நீங்கள் எவ்வளோ கோடீஸ்வரராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்களுடைய சொத்தை இன்னொருவருக்கு கொடுத்து விட்டு தான் நீங்கள் மரணத்திற்கு சென்றடைய முடியும். அந்த இன்னொருவர் யாரா இருக்கலாம், உங்க உறவினராக இருக்கலாம், உங்க மகனா இருக்கலாம், உங்க மகளா இருக்கலாம். அவர் யாரா இருந்தாலும் அவர் இன்னொருட இன்னொரு உடல், இன்னொரு உயிர். அதை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அது மகனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அது நம்ம உயிர் கிடையாதுல்ல. அப்படிதான் இப்போ உங்களுக்கு வந்து உங்க கண்ணுலேருந்து தூசி விழுதுன்னா உங்க இமை தான் மூடணும். அடுத்தவங்களோட இமையோ அடுத்தவங்களோட கையோ வந்து தடுக்காது. முதல்ல உங்களை தான் நீங்க பாதுகாத்துக்கணும். ஏன்னா உங்களோட உடல் உறுப்பு தான் உங்களை பாதுகாக்கும். அப்படின்னா நீங்கன்னா யாரு? நீங்க தான். மற்றவர்கள் வந்து எனக்கு வந்து உயிரை கொடுப்பாங்க அப்படின்னா அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நீங்க நினைச்சுக்கிட்டு தான் இருக்கலாம் எனக்கு வந்து உயிரையே கொடுப்பாங்க அப்படின்னு. அது உயிரை கொடுக்கக்குள்ளதான் உங்களுக்கு தெரியும். விரக்தியாகி கொடுக்கலாம், நான் தற்கொலை பண்ணிக்க போறேன் அப்படின்ற ஸ்டேஜில் வேணா ஒரு சில பேர் கொடுக்கலாம், விபத்துக்கு அப்புறம் கொடுக்கலாம். ஆனால் உயிரோடு இருக்கும்பொழுது கொடுப்பது என்பது மிக கடினம். அதை நீங்க வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்ப இப்படி வந்து மரணம் வந்து நிகழுது. இதை தான் நம்ம என்ன பண்றோம், மரணம் அப்படின்னு சொல்றோம். இப்ப மரணம் அடையும் போது அந்த உயிர் எப்படி இருக்குன்னா அந்த ஆசையையும் பாவம் புண்ணியத்தையும் தூக்கிட்டு போகுது. புரியுதுங்களா? அப்ப முக்தி அடைந்தால் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா அது என்ன என்ன ஸ்டேஜில் இருக்கும் அப்படின்னா மனமற்ற நிலையில இருக்கும். அதுக்கு எண்ணம் கிடையாது, மனம் இருக்காது. அப்படியே மனம் வந்தாலும் மனம் வேற எதுலேயும் போய் லயிக்காது, அந்த ஆசைப்படாது. அந்த ஜீவனிலோ மனதிலோ எண்ணத்திலோ ஆசை இருக்காது. ஒன்று எல்லா ஆசையும் அனுபவிச்சிருக்கணும், இல்லை என்ன எந்த ஆசையும் எனக்கு வேணாம் அப்படின்னு ஒரு ஒரு மகான் இருப்பார். அப்ப அவர் சித்தம் தெளிந்து இருப்பார்.
சித்தம் தெளி தெளிந்த அறிவோடு இருப்பார். எது எதெல்லாம் உண்மைன்னு தெரியும், எது எதெல்லாம் பொய்ன்னு தெரியும். இப்போ இன்னொரு வீடியோ கூட போட்டிருக்கேன். எல் வாழ்க்கையில வந்து ஒரு மனிதன் எப்ப இறப்பு வரும், எப்போ ஒரு மனுஷன் அடுத்த மனுஷன் இறக்க போறான், எல்லா விஷயத்தையும் யார் யாருங்க தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கா, யார் யார் நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கா, யார் யார் எப்ப சாக போறா, இது மாதிரி எல்லா விஷயமும் ஒரு மனிதனுக்கு தெரிந்து விட்டால் அவனுடைய வாழ்க்கைங்கிறது மிக அவஸ்தையாக இருக்கும். அது வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கான். அப்படி எல்லா விஷயங்களும் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா அது எப்படி இருக்கும்? பாவம் இவன் இப்ப இந்த நேரத்துல இறக்க போறான், இந்த மக்களை இப்படியெல்லாம் ஏமாத்துறான், இப்படி இப்படிலாம் இருக்கா மனிதன் அப்படின்னு அவன் வந்து நொந்து போகணும். அந்த வேதனை தாங்க முடியாமல் தான் சித்தர்கள் மகான்கள் வந்து சில விதமான பாடல்களை கொஞ்சம் மற்றவர்களோட மனம் புண்படும்படி வந்து பாடிடுற மாதிரி ஒரு சூழ்நிலை அமையுது. புண்படுற மாதிரி பேசுகிற ஒரு சூழ்நிலை அமையுது. பொய் சொல்றாங்க, ஒருத்தவங்க பொய் சொல்லக்குள்ள அதை நாம் பொய்ன்னு சொல்றோம், அவங்க மனசு புண்படுதுன்னு நமக்கு தெரியுது. அப்புறம் எப்படி அதை நம்ம வந்து உண்மை அப்படின்னு எப்படி நிரூபிக்க முடியும்? அவர் சொல்றது பொய். அப்ப நம்ம உண்மையை பேசுறதுக்கு மனிதர்கள் வேண்டாமா? உலகத்திலே உண்மையை பேசக்கூடிய மனிதர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க விரலை விட்டு எண்ணிடலாம். உண்மை யாராவது பேச முடியுமா அப்படின்னா ரொம்ப சிரமம். அதிகபட்சமா உங்க மனைவிட்ட நீங்க உண்மையை பேசவே முடியாது. நீங்க உங்க நண்பன்கிட்ட கூட பேசிடலாம், மனைவிட்ட உண்மையை பேச முடியுமா? பேச முடியாது. எல்லாத்தையும் எல்லா உண்மையும் பேசிடவும் முடியாது, பேசிடவும் கூடாது. அது வந்து மற்ற நம்ம பேசுகிற உண்மை மற்றவர்களை பாதிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதுல நீங்க தெளிவா இருந்துக்குங்க. இப்ப அந்த மகான் முக்தி நிலை அடைந்தவர் அவர் எப்படி இருப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து ஆசை இல்லாம இருப்பாரு. அவருக்கு எந்த விருப்பு வெறுப்பும் இருக்காது. யார் உண்மையை தான் அவர் பேசுவார், பொய்யை வந்து அவர் வந்து அதிகமா பேச மாட்டார். அப்ப ஏதாவது ஒரு நல்ல விஷயம்னா தான் ஏதாவது அப்ப கூட அவர் பொய் சொல்ல மாட்டார், தவிர்ப்பார். அவர் வந்து விலகி தான் இருப்பார், இந்த சமுதாயத்தை விட்டு கொஞ்சம் விலகி தான் இருப்பார். தேவையில்லாத ஆட்கள்லாம் பார்க்கக்கூடாதுன்னு தான் நினைப்பார். அப்ப இப்படிதான் அவங்க வந்து விலகி வந்து வாழறதுக்கு விருப்பப்படுவாங்க. அப்ப ஒரு இதுல என்ன அப்படின்னா, முக்தியை அடைந்துச்சாங்க. முக்தியை அடையிற வரைக்கும் அந்த உடலுங்கிறது அவருக்கு வந்து தேவையா இருக்கு. முக்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் அவருக்கு வந்து அந்த உடல் தேவையானா தேவையே இல்லை. முக்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் உள்ளார வந்து முக்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் அமிர்தூரல்னு ஒன்று சுரக்கும். அந்த அமிர்தூரலை அவங்க வந்து சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அழியா தேகமாக அந்த தேகம் மாறிடும். அதுக்கப்புறம் அந்த உடல் தேவையா தேவையில்லையான்னா தேவையில்லை. தேவைன்னா அவங்க வச்சுப்பாங்க, தேவையில்லைன்னா விட்டுருவாங்க. தேவைன்னா நம்ம உடம்புக்குள்ளாரையே ஜீவ அடக்கன்ற சமாதி நிலைக்கு அடைவாங்க. இல்லாட்டினா இந்த உலகத்துல எதுவா மாறணும்னு நினைக்கிறாங்களோ அப் அதுவா மாறிடுவாங்க. இந்த ஐம்பூதங்களா அப்படியே மாறிடுவாங்க. தன்னை உடலை வந்து ஐம்பூதங்களில் கரைத்து கொள்வார்கள். எப்படி கரைத்து கொள்ள வேண்டுமோ அப்படி கரைத்து கொள்வார்கள். இதுதான் இதுதான் முக்தி அடைந்தால் மகான் இருக்கும் நிலைமைங்கிறது இதுதான். நன்றி, வணக்கம்.